First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ ஒரு இந்திய அரசியலில் அடுத்த கட்டம், அதாவது ஒரு பத்து வருடங்களுக்கு பிறகு, இருபது வருடங்களுக்கு பிறகு ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு பிளான் வச்சுருக்கோம்ல, ஃப்யூச்சர் பிளான். அந்த வகையில் காங்கிரஸ் கட்சி வைச்சிருக்கக்கூடிய ஃப்யூச்சர் பிளான் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ராகுல் இருக்கார். ராகுல் இன்னும் இப்போ வரைக்கும் வந்து நான் பிரதமர் ஆவேன், பிரதமர் வேட்பாளர் ஆவேன் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் சொல்லலை. ஏன்னா ராகுல் அதில் வந்து விருப்பப்படாமையே இருக்கிறாரு. இருந்தாலும் கட்சிக்காக உழைத்து கொண்டிருக்கிறார். இப்போது அவருடைய தங்கையும் வந்து களத்தில் இறங்கியிருக்காங்க. அவர் ஏற்கனவே ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் போட்டிக்கிட்டவர் தான். இந்த முறை ராகுல் போட்டியிட்டு வெற்றி பெற்ற வயநாடு தொகுதியில் ராகுல் ரிசைன் பண்ணதுக்கப்புறம் அந்த இடத்துல போட்டியிடுபவர் தான் பிரியங்கா காந்தி. பிரியங்கா காந்தி ராகுலுடைய தங்கச்சி, அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த வேட்புமனு தாக்கலின் போதும் சரி, பிரச்சாரத்தின் போதும் ஒரு புதிய நபர் வந்து காங்கிரஸ் கட்சியில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறார். இவர் தான் வந்து வருங்கால காங்கிரஸ் கட்சியோடைய அடுத்த ஜென்ரேஷன் தலைவராக வரக்கூடியவர். அவரை ராகுல் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சிருக்காரு. அந்த விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் யார், என்ன, ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ராகுல் வந்து ஆண் வாரிசு, அதாவது இந்திரா காந்தி, இந்திரா காந்திக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ராஜீவ் காந்தி ஆட்சியில் இருந்தார். ராஜீவ் காந்தியோடைய பையன் ராகுல், ராகுலுடைய தங்கச்சி தான் பிரியங்கா காந்தி. அப்போ ஒரே ஆண் வாரிசு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ் காந்திக்கு ராகுல் காந்தி தான். ஆனால் ராகுல் காந்தி திருமணம் செய்து கொள்ளவில்லை இது வரைக்கும். ஏன்னா பல பேரோட கிசுகிசுக்கப்பட்டது, இவரோட திருமணம் ஆகும் அவரோட ஆகும் அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசப்பட்டது. நம்ம கூட சிறப்பு செய்திகள்லாம் போட்டிருந்தோம் மகாராஷ்டிராவில், டெல்லியில் உலவக்கூடிய செய்திகளை பற்றி. ஆனால் அதை பற்றி எந்த தகவலும் இல்லாத இந்த சூழலில் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராகுலுடைய தங்கச்சி பையன் யார் தெரியுமா? ரெஹான். அந்த ரெஹானாவை களத்தில் இறக்கியிருக்காங்க. அந்த ரெஹான் வந்து இப்போ தான் கல்லூரி முடிச்சிருக்காரு. இவரை வந்து ராகுல் காந்தி கடந்த தீபாவளி அன்று, அந்த தீபாவளி காலங்களில் ஒரு நல்ல அதை ஒரு சமிக்கையோடு, அதாவது தீபாவளி அப்படின்றது ஒவ்வொருத்தரும் ஒரு காரணம், நரகாசுரன் கொன்ன நாளுன்னுவாங்க, ஒருத்தர் வந்து தீபாவளி திருநாள்வாங்க, எது சொன்னாலும் சரி. இப்போ நார்த் இந்தியாவில் வந்து தீபாவளி அப்படின்றது ஒரு தீபாவளி திருநாளாக பலரும் கொண்டாடுறாங்க. இன்னொன்று வந்து பலரும் ஃபெஸ்டிவலாக அதை வந்து இந்து ஃபெஸ்டிவலாக அதை கொண்டாடுறாங்க. அந்த ஒரு தீபாவளி அப்படின்றது ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு பாசிட்டிவான விஷயம்னால அந்த காலகட்டத்தில் ரெஹான் வந்து க களத்தில் இறக்கப்பட்டிருக்கிறார் ராகுலால்.
Art थोड़ी जल रहा है।
இப்போ அந்த காட்சிகளை தான் நான் வீடியோ ஆதாரங்களோட போட போகிறேன். எ எதுக்காக இந்த இது நடந்தது, எப்படி ராகுல் வந்து அவரை அரசியல் களத்துக்குள்ளே கொண்டு வர போகிறாரு, எப்படி அவர் வந்து அவரை அவருடைய தன்னுடைய மருமகனை, தன்னுடைய தங்கை மகனை எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணார் அப்படின்றத வீடியோ காட்சிகளோட நான் உங்களுக்கு போட போகிறேன்.
If you ever do Diwali, how to mastermind with that stuff.
நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு என்னென்ன சமிக்கைகள் இருக்குது, இதுக்கு என்ன உள்குத்து, என்ன உள்ள அர்த்தம் என்ன அப்படின்றது பூரா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதன் மூலமாக ராஜீவ் அது ராகுல் என்ன சொல்ல வருகிறார் அப்படின்றதும் நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா புரியும். ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார் தீபாவளியை ஒட்டி. தீபாவளிக்கு பிறகு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார். அந்த வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய வீடு, அவங்க அப்பா தங்கியிருந்த வீடு, அவங்க அப்பா இருந்த வீடு, அந்த வீட்டை வந்து தீபாவளிக்கு வெள்ளை அடிக்கிறாங்க. இதுதான் மேட்ரு. மராமத்து பணிகள் பார்த்து வெள்ளை அடிக்கிறாங்க. இதில் வந்து ராகுலும் ஈடுபடுகிறார். அந்த தொழிலாளர்களோடு சேர்ந்து செவுரை சுரண்டுறாரு, வெள்ளை அடிக்கிறாரு. அவர்களுடைய பிரச்சனைகளை தெரிந்து கொள்வதற்காகவும் அவர்கள் இந்த தொழிலாளர்கள் என்ன மாதிரியான கஷ்டங்களை இது பண்ணுறாங்க, அவர் எப்படி ஹாப்பினஸ், அவரோட ஹாப்பினஸ் என்ன, வருமானம் என்ன அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காக தன்னுடைய வீட்டில் வேலை செய்பவர்களோடு கலந்துரையாடி அவர்களோடு சேர்ந்து தன்னுடைய வீச்சு வீட்டுடைய மராமத்து பணி, வெள்ளையடிக்கிற பணியில் ஈடுபட்டிருக்காரு. அந்த காட்சியை பாருங்கள். அந்த இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ராகுலுடைய தங்கச்சி மகனான என்ன ரெஹானை இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காரு. ரெஹானை களத்தில் இறக்கி விட்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அந்த வீடியோ முதல்ல பார்த்துருங்க. அதுக்கப்புறம் என்னென்ன நடந்ததுன்றது அதோடைய உள்ளர்த்தம் என்னன்றதை பற்றி நான் சொல்கிறேன்.
This is not hunar. According to, you know, our economists and our bureaucrats, this is ये हुनर थोड़ी है, ये तो कुछ और है।
आज हम लोग दस जनपद में काम कर रहे हैं।
साहब हमारे साथ बारह में भी जब कोठी हो रहा था, प्रियंका गांधी, राहुल साहब दोनों जाने हमारे साथ पेंट किए हैं।
क्या प्लान है?
सर पहले आपको तो जहाँ जहाँ टूटा भंगा है,
निकालना है।
हाँ, निकालना है सर।
हाँ उसको स्क्रैप करना है।
चलो चलो,
जो सब निकलेगा सर उसको निकालना है।
ऐसे है।
हाँ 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 ठीक ठीक।
हाँ जी।
कितने घरों में काम करते हो भैया?
इस डिवीजन में तो हम जैसे यहाँ हैं, एस पी जी है, सेवन थ्री है।
இப்போ பார்த்தீங்களா, இப்போ ரெஹான் வந்து கல்லூரி முடித்து விட்டு இருக்கார். ரெஹான் வதோரா இவர் வந்து ராகுலுடைய தங்கச்சி பையன். ஸோ இப்போ இவரை வந்து முதல்ல வந்து என்னென்னா இப்போ அரசியலுக்கு பழக்கிறார். ஏழைகள் வாழ்வியல் எப்படி இருக்கும், என்ன சராசரி மனிதனுடைய வாழ்வியல் எப்படி இருக்கும், நம்மளோட லைஃப் ஸ்டைல் வேறு, இப்போ உள்ள இளைஞர்களோட லைஃப் ஸ்டைல் வேறு. இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஃபோனை நோண்டிகிட்டு இருக்கான்றது ராகுல் ஃபேமிலிலேயே அதான் நடக்குது போல்,
जो जनरेशन है वो इन बातों को देखते नहीं है, वो पूरा टाइम व्हाट्सएप पे, सेलफोन पे, आईपैड पे बैठे रहते
நம்ம ஊர் நம்ம ஃபேமிலிலேயே அதான் நடக்குது, ராகுல் ஃபேமிலிலேயே அதான் நடக்குது அப்படின்ற மாதிரி அவர் சில அறிவுரைகளை சொல்லி எப்படி வந்து கடிதங்கள் வாயிலாக நேரு இந்திரா காந்திக்கு எழுதிய கடிதங்கள், இந்திரா காந்தி நேருக்கு எழுதிய கடிதங்கள், அதன் வாயிலாக தன்னுடைய மகளுக்கு அரசியலை நேரு கற்றுக் கொடுத்தாரோ, எப்படி நே இந்திரா காந்தி வந்து பிறகு ரா ராஜீவ் வந்து ஆட்சிக்கு வரமாட்டான், அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தார், எப்படி அவர் தானாக குதித்தார். அதற்கு பிறகு எப்படி ராகுல் வந்து அவங்க அம்மாவால் சில அரசியல் கற்றுக் கொடுக்கப்பட்டு இப்போ களத்தில் தீவிரமாக இறங்கி அதாவது நாடு முழுவதும் நடைப்பயணம் வரைக்கும் போனாரா, அதே அந்த மாதிரி நிலைமை வந்துவிடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய தங்கை மகனுக்கு தற்போதிலிருந்தே அரசியலை படிப்படியாக கற்றுக் கொடுத்துருக்கிறார் ராகுல். ஒவ்வொரு அட்வைஸாக சொல்லியிருக்காரு. இப்போ இந்த அட்வைஸை பாருங்கள்.
हैं। तो मैंने सोचा कि रायहान को भी देखना चाहिए कि बैकग्राउंड में क्या हो रहा है। Was it easy?
But it was, no, it looks much easier than it actually is. It is.
But when people do it, you don't even notice it, you don't even understand what the skill is, you don't even realize, you know, for example, when we were doing it, the paint going in our eyes when we were doing it, your hands were burning.
You don't realize the skill. Yeah. Yeah.
That's not visible unless you go and do it. That's why I wanted you to do it, because it's different to see it and do it.
It is not visible. Yeah.
My father died here, so I'm not a big fan of this house.
Did you ever do Diwali in school?
Yeah, of course. Diwali in school was fun.
Like we used to shoot rockets at each other and throw bombs at each other. Huh? Literally, we like pull. Our houses used to get together and fire the rockets, you know. I was a mastermind of that stuff. मैं समझने की कोशिश कर रहा हूँ जैसे औजार कैसा है, क्या मुश्किल होती है, जैसे भी हाथ थोड़े जल रहे हैं।
அப்போ வந்து இந்த இதை பற்றி தான் சொல்கிறாரு. எப்போ பார்த்தாலும் இதை பற்றி எடுத்துக்கிறார். மக்களோட போகணும், மக்கள் என்ன செய்கிறார்கள், மக்களுடைய நிலை என்னவாக இருக்கிறது, இந்த நாட்டு மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுகிறார்கள், அவருடைய பிரச்சனைகள் என்ன, எல்லாத்தையும் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறாருன்னா, நேராக வந்து ஒரு ஃபேமிலி அங்கே அந்த அந்த அம்மாவுக்கு வந்து அஞ்சு பொம்பளை பிள்ளைங்க. அதை வைத்து என்னென்னா தீப திருநாள், அந்த தீப திருநாள்னு கிடையாது, அவங்க தீபங்கள் செய்வது மண், ஒரு குயவர் ஃபேமிலி. ஸோ அவங்க அப்பா அந்த பெண்ணுடைய கணவர் வந்து தேசிய விருது பெற்ற ஒரு குயவர். ஸோ அவரை இது அந்த இடத்துக்கு வந்து ராகுல் நேரடியாக டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு போய் அங்கே வந்து என்னென்ன என்னென்னா இவரே வந்து அந்த குடும்பத்தை பற்றி விசாரித்து அவர்களோட கலந்துரையாடி அந்த கதையை அப்படியே வந்து தற்காலத்தில், அந்த காலத்தில் லெட்டர் எழுதுவாங்க. இந்த நேரு வந்து மகளுக்கு எழுதிய கடிதத்தில் இந்த மாதிரி இப்படி இருக்குது, இப்படி இருக்குது, பாகிஸ்தான் பிரச்சனை இருக்குது, இது இப்படி இருக்குது அப்படின்லாம் பல கடிதங்கள் கதையை இதை வந்து அவர்களுக்கு பயிற்சி கொடுப்பார்கள். அந்த வகையில் இப்போ உள்ள டெக்னாலஜியில் என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் வீடியோவில் பயிற்சி கொடுக்குறாரு. இப்போ என்னென்னா மக்களுடைய கலந்துரையாடி அங்கே போனால் நான் என்ன பார்த்தேன், அவர்கள்ட்ட என்ன பேசினேன், அவர்கள் என்ன சொன்னார்கள் அப்படின்றத தன்னுடைய மருமகனுக்கு பாடமாக எடுக்கிறார் கேஷுவலாக.
This thing can be competing with any top product, any top ceramic product anywhere. We don't give her the support, we don't give her the help, we don't even give her the confidence. Mm. They had the confidence, but the system doesn't give her confidence. So that's what I wanted to see.
समझ रही मैं याद दूंगी।
We went to see the diya makers, and there were six girls, one mother and five girls, and they were making these diyas.
So இப்படி வந்து ராகுல் வந்து தன்னுடைய மருமகனை களத்தில் இறக்கிறான்றது தெல்ல தெளிவாக இந்த தீபாவளி முதல் தெரிந்து விட்டது. அந்த தீபாவளி அன்று கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நடராஜர் சிலைக்கு விளக்கு ஏற்றுக்கிறார். கடைசியாக தீபாவளி வாழ்த்துக்கள்னு சொல்கிறார். அந்த காட்சியும் பார்த்துருங்க. அதுக்கு அடுத்தது நான் சொல்கிறேன். ஸோ இப்படி வந்து என்ன அப்படின்னா இப்போ ராஜீவ் ஃபேமிலியோட அடுத்த ஜென்ரேஷனும் அர இது கட்சியில் இறங்குறாங்க, அரசியலில் இறங்குறாங்க அப்படின்றதுக்கு இந்த ரெஹான் வந்து ஒரு இதாக வராரு. இப்போ இந்த ரெஹானை பார்த்தீங்க அப்படின்னா அந்த அம்மையாருக்கு வந்து ரெண்டு த ஒரு ஒரு பையன் ஒரு பொண்ணு. யார்? ராகுலும் அவர் தங்கையும் போலவே அவர் தங்கை பிரியங்கா காந்திக்கும் ஒரு பையன் ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு பேர் வந்து மிராயா, பையன் பேர் வந்து ரஹான். ஸோ ரஹான் ரஹான் தங்கச்சி தான் மிராயா. மிராயா சின்ன பிள்ளை இப்போ தான் காலேஜ் படிக்கிறா. ஸோ இவர்களில் வந்து ரஹானை வந்து அரசியலுக்கு கொண்டு வர போகிறாங்க ஃப்யூச்சரில் அப்படின்றதுக்கு இது ஒரு சமிக்கையாக பார்க்கப்படுகிறது. அதாவது தீபாவளி என்று ஒரு தீபத்தை ஏற்றி அதுவும் நடராஜருக்கு அந்த தீபத்தை இருவரும் ஏற்றுகிறார். யார்? ராகுலும் ஏற்றுறாரு, அவர் மருமகனும் ஏற்றி தீபாவளி வாழ்த்து சொல்லி அதன் மூலமாக முதல் முறையாக அரசியலில் பாலபாடம் படித்திருக்கிறார். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுலுடைய மருமகன் அப்படின்றத பார்க்குது. அப்போ வந்து ராகுலுக்கு அடுத்து இன்னொரு பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருடங்களில், பத்து வருடங்களில் அவர் தீவிரம், ஐந்து வருடங்கள்லேயே அவர் அடுத்த தேர்தலிலேயே தீவிரமாக களமிறக்கப்படுவார். ஒரு எம்பி ஆக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வர்ற தேர்தலில் அவர் கட்டாயம் போட்டி போடுவார். யாருன்னா ரஹ ரெய்ஹான் வந்து போட்டி போடுவார். நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் பின்பு படிப்படியாக அவர் அரசியல் கொண்டு வரப்படுவார். அப்போ காங்கிரஸுக்கு அடுத்த ஜென்ரேஷன் வாரிசு யாருன்னா ரெஹான் தான் அப்படின்றது இதன் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது.
Okay, happy, happy Diwali, happy Diwali. आप सबको दिवाली की शुभकामनाएं. Go on.
आप सबको दिवाली की शुभकामनाएं।
எனவே ராகுல் தன்னுடைய மருமகனை களத்தில் இறக்கி விட்டார். ராகுல் ராகுலுக்கு அடுத்து அவங்க தங்கச்சி இருக்காங்க. தங்கச்சிக்கு அடுத்து தங்கச்சி பையன்தான் வாரிசு அப்படின்றதை மறைமுகமாக அவர்கள், மறைமுகமாக இல்லை, நேரடியாகவே களத்தில் இறக்கி விட்டார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். எனவே காங்கிரஸுக்கு அடுத்த தலைவர் பிற்காலத்தில் ஒரு இருபது வருடங்கள் கழித்து யார் தலைவராக இருப்பார்கள் என்றால் இந்த ரெஹான் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம பிரேக் பண்ணுறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.